பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு முருகனடியார் சேனலில் புதிய தொகுப்பாக சீதா கல்யாணம் என்ற தொகுப்பை திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் அருளுடன் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanath. Welcome to all devotion viewers of muruganadiargal channel YouTube. I am going to present a new playlist of Sita Kalyanam with Sri Krishnapremi Anna discourses, devotional discourses. Thank you very much for supporting on this. Thank you very much. Vetrivel Murugan Karohara, Vallimaran Karohara, Kachiyambathi Shanmugan Karohara. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare.
जानकीकान्तस्मरणं। जय सद्गुरु महाराज की, आंजनेय स्वामी की। शुक्लां हृदरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये। वागीसाद्या सुमनसः सर्वार्थानामुपक्रमे यनः कृतकृत्यास्य भूतं नमामि गजाननम्। दोर्भिर्युक्ता चतुर्भिस्फटिकमणिमदीक्षमालां दधाना हस्तेनैकेन पद्मं सितमपि च सुतं पुस्तकं चापरेण भासा कुन्देन्दुशङ्खस्फटिकमणिनिभा भासमाना समाना सा मे वाग्देवतेयं विवसतु वदने सर्वदा सुप्रसन्ना। कूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविताशाखां वन्दे वाल्मीकिकोकिलम्। वाल्मीकेर्मुनिसिंहस्य कवितावनचारिणः शृण्वन् रामकथानादं को न जाति पराङ्गतिम्। यत्पिबं सततं रामचरितामृतसागरम् अतृप्तस्तं मुनिं वन्दे प्राचेतसमकल्मषम्। गोष्पदीकृतवारासिं मशकीकृतराक्षसम् रामायण महामाला रत्नं वन्दे नीलात्मजम्। अञ्जनानन्दनं वीरं जानकी शोकनाशनम् कपीशमक्षहन्तारं वन्दे लङ्काभयङ्करम्। उल्लङ्घसिन्धो सलिलं सलीलं यशोकवह्निं जनकात्मजायाः ஆதாய தேவேந்திரஜதாகலங்காம் நமாமி தம் பிராஞ்சலிராஞ்சனேயம். ஆஞ்சநேயமதிபாதலானனம் காஞ்சனாத்ரிகமனீய விக்கிரகம் பாரிஜாத தருமூலவாசினம் பாவயாமி பவமானநந்தனம். யத்ர யத்ர ரகுநாதகீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமத ராட்சசாந்தகம். மனோஜவம் மாருததுல்யவேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூதமுఖ్యం ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. யற்கர்ணாஞ்சலிசம்புடைரகரஹ சம்யக்திபத்யாதராத் வால்மீகேன வதனாரவிந்தகலிதம் ராமாயணாఖ్యం மது. ஜன்மவ்யாதி ஜராவிபத்து மரணைரத்யந்தசோபத்ரவம் சம்சாரம் சவிஹாய கச்சதி புமான் விஷ்ணோः பதம் சாஸ்வதம். ததுபகத சமாச சம்ஹியோகம் சமமதுரூபனதார்த்தவாக்கியபத்தம் ரகுவரசரிதம் முனிப்பிரவீதம் ரகசிரசஸ்தவதம் நிசாமயத்ரம். வால்மீகிவிதிசம்பூதா ராமசாகரகாமினி புனாது புவனம் புண்ணியா ராமாயண மகாநதி. வேதவேத்யே பரே பும்சி ஜாதே தசரதாத்மஜே வேத பிராச்சேதசாதாசீத் சாட்சாத் ராமாயணாத்மனா. வைதேகீ சகிதம் சுரத்ருமதலே ஹைமே மகாமஞ்சதே मध्ये புஷ்பகமாசனே மணிமயே வீராசனே சுஸ்திதம். அக்ரே வாசகதி பிரபஞ்சனசுதே தத்தம் முனிभ्यः பரம் வியாख्यान्तं ஹரதாதிபிः பரிவృతం ராமம் பஜே சியாமளம். வாமே பூமிசுதா புரஸ்ச ஹனுமான் பశ్చాத் சுமித்ராசுதः சத்ருக்னோ பரதश्च பார்ஸ்வதளயோர்வாயுவாதிகோணேஷு ச சுக்ரீவश्च விபீஷணश्च யுவராட் தாராசுதோ ஜாம்பவானி मध्ये நீலசரோஜ கோமளருச்சி ராமம் பஜே சியாமளம். சகிருதேவ பிரபன்னாய தவாஸ்மை விஜயாசதே அபயம் சர்வபூதேभ्यो ததாம்யேதவ்ரதம் மமே. ஜானகீகாந்தஸ்மரணம். ஸ்ரீயப்பதியான பகவான் லோகத்துல அப்பப்பொழுது அவதாரம் பண்ணி தர்மத்தை ஸ்தாபனம் பண்ணுகிறான், சாதுக்களை ரட்சிக்கிறான். இதான அவதாரத்துக்கு ஹேத்து என்கின்றதை பகவத்கீதையிலேயும் பகவான் தன்னுடைய திருவாயினாலேயே சொல்றான். பொதுவாக சம்சாரிகள் லோகத்திலே ஜனன மரணங்களை அடைஞ்சின்றிருப்பார்கள். பரமாத்மாவுக்கு ஜனன மரணம் கிடையாது. அதனால பரமாத்மாவுக்கு அஜன் அப்படின்னு பெயர். ஆனால் பகவான் பிறக்கிறான் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்ன, காரணம் என்ன அப்படின்னு கேட்பா இல்லையா? அப்போ பகவான் சொல்றான், அஜோபி சன்னவ்யயாத்மா பூதானாம் ஈஸ்வரோபி சன்னே பிரகிருதிம் ஸ்வாம் தன்னுடைய பிரகிருதி பகவானுடையதான ஒரு சபாவம் உண்டு. எந்த சர்வஜத்துவம் சர்வசக்தன் என்கிறதான ஒரு சபாவம், அந்த சபாவத்தை விடாதபடி ஆக ஓபீசன் பிறந்துட்டான் அப்படிங்கிறதுக்காக ஜனிச்சுட்டனால அவனை ஜீவன் சொல்லிட முடியாது, ஜீவிச்சிருக்கிறனாலையும் ஜீவன் சொல்ல முடியாது, கடைசியில அந்தர்தானமாயிட்டதுனாலையும் ஜீவன் சொல்ல முடியாது. ஏனால் இந்த விடம்பனம் ஒரு நாடகம் போலே அப்படின்னு சொல்றா. ஜனனமும் யதார்த்தமாக கர்ப்பவாசம் பண்ணி ஏற்கனவே இல்லாம இருந்தான் பிறந்தான் அப்படின்னு இல்லையே. ஒரு சரீரம் ஏற்கனவே இல்லாம இருக்கு, கர்ப்பவாசத்துல உண்டாகி ஒரு தாய் வயிற்றுல பிறக்கிறது அவன் ஒரு மனிதன்னு சொல்றோம். ஆத்மாவில் அப்படி அல்ல, சரீரத்துக்கு தான் உற்பத்தி, ஆத்மாவுக்கு உற்பத்தி கிடையாது. மனிதன் அப்படின்னு சொன்னால் ஆத்மாங்கிற திருஷ்டியில பார்த்தோம்னா உற்பத்தி சொல்ல முடியாது, சரீரம்ங்கிற திருஷ்டியில பார்த்தோம்னா உற்பத்தி சொல்லலாம். ஏற்கனவே இல்லாம இருந்தாம பிறந்தான்னு சொல்லலாம். எப்ப பிறந்தானோ அப்புறம் ஜீவிச்சுருக்கான். பிறந்து ஜீவிச்சுருக்கிறவன் நிச்சயம் ஒரு நாளைக்கு போயிட போறான். ஆனால் பகவானுடைய பிறப்பு ஏற்கனவே இல்லாம இருந்து திடீர்னு தோற்றம் அப்படிங்கிறது இல்லையே. ஏற்கனவே இருந்து கொண்டே ஒரு ஸ்தானத்திலேருந்து ஒரு ஸ்தானத்துல வரவனை போலதான் பகவானுடைய ஒரு தோற்றம். அதனால அஜோதி சன்னை அப்படின்னு சொல்றா. ஜனனம்ங்கிறது இல்லை, ஆவிர்பாவம். உலகத்துக்கு பிரகடனமாவதற்கு கீழ் திசையை உபயோகப்படுத்திக் கொண்டு சந்திரன் பிரகாசமாகிறான். கீழ் திசைதான் சந்திரனை சிருஷ்டிச்சதுன்னு சொல்ல முடியாது. சந்திரன் இந்த பாரத தேசத்துல தெரியறதுக்கு கீழ் திசை அப்பொழுது நமக்கு ஒரு சாதனமாகிறது. அதுபோல சாஸ்வதமா இருக்கக்கூடிய பரமாத்மாவுக்கு கௌசல்யை ஒரு சாதனமாகிறால் பிரபஞ்சத்துக்கு அவன் தெரியறது. அதுல இருந்து உண்டானான் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையோ. நரசிம்மாவதாரத்திலேயே அப்படிதானே, ஸ்தம்பத்திலிருந்து உண்டானான்னு சொல்ல முடியாது. ஏற்கனவே இருக்கக்கூடிய பகவான் அங்கும் இருக்கிறான், எங்கும் இருக்கிறவன் அங்கும் இருக்கிறார். இப்பொழுது உலகம் அறிய பிரகடனமானான் அப்படின்னு சொல்றது போல அதோபி சன்னு எப்போ அதன்கிறது நிச்சயமா எடுத்தோ அப்போ அவ்யயாத்மா ஜாதஸ்திக்கு துருவோ மிருத்யு ஹோமி. ஜனிச்சாதானே ஜனனமானாதானே மிருத்யுங்கிறது நிச்சயம். ஜனனமே இல்லை அப்படிங்கும் பொழுதும் ஏற்கனவே சாஸ்வதமாகவே இருக்கக்கூடிய பொருள் அப்படிங்கும் பொழுதோ அவ்யயா அழிவற்றவனாகவும் இருந்து கொண்டோ அதோபி சன்னை பிறப்பற்றவனாகவும் இருந்து கொண்டோ என்னுடையவே ஒரு சித் சக்தியினால இந்த பிரபஞ்சத்திலே பிரகடித தனுவக ஸ்வரூபத்தை பிரகடனம் பண்ணுகிறேன், இதுதான் அவதாரம் என்று பகவான் கீதையில சொல்றதா. எல்லா அவதாரத்துக்கும் பொது இது.
ராமாவதாரத்திலிருந்து அப்பேற்பட்ட தன்னுடைய ஒரு திவ்யமான மாயையினால திவ்யமான ஸ்வரூபத்தை பிரகடனம் பண்ணி கொண்டு ஒரு மனுஷனை போலே பகவான் எல்லா லீலைகளையும் செய்து கொண்டு வரா. நாலொரு வேணியும் பொழுது வண்ணமாக குழந்தைகள் வளர்ந்து கொண்டு வரார். 60,000 வருஷம் புத்திரபாகியம் இல்லாதபடி அருமையான பெற்ற தசரதன் கௌசல்யை எப்படி அந்த குழந்தைகளை வளர்த்திருப்பாள் அப்படின்னு சொல்லவும் வேணுமா? பார்த்து பார்த்து அருமையா தடவி அப்படி வளர்க்கிறார். தங்கத்தொட்டில் போட்டு ஆற்றுவார்கள். உச்சிதமான காலத்திலே உபநயனமாகி குழந்தைகளுக்கு வசிஷ்டர் மூலமாக சாஸ்திரங்கள்லாம் அபியாசம் செய்விக்கப்பட்டது. சத்திரியர்களுக்கு வேண்டியதான தனுர் வித்யை, அதுல சேர்ந்ததாகிய யானை ஏற்றம் குதிரை ஏற்றம் முதலியவைகள் எல்லாத்திலையுமே வல்லவர்களாக ஆனார்கள். எல்லா திறமையும் இவர்களுக்கு வந்தது. அந்யோன்யம் பரம பிரேமையோடு இருப்பார். விளையாட்டுக்கு கூட இந்த 4 பேர்களுக்குள்ள சண்டை வராது. அது மட்டும் இல்லை, ஒத்துமை அப்படின்னு சொன்னால் நச்சதேன வினானித்ராம் லபதே புருஷோத்தமஹா. சாப்பிடுறது தூங்குறது முதற்கொண்டு சேர்ந்தேதான் இந்த குழந்தைகள் செய்வார். அதுலேயும் ராமனும் லட்சுமணனும் ரொம்ப ஒத்துமையா இருப்பார். பரதனும் சத்ருக்னனும் ரொம்ப ஒத்துமையா இருப்பார்கள். ராமன் அடிக்கடி காட்டுல வேட்டையாட போவார். அப்பொழுது லட்சுமணனும் பின்னாடி குதிரையில வேட்டையாட போவார். வேட்டையாடுவது ராமருக்கு லட்சியம். வேட்டையாடும் பொழுது வேட்டையாடுற உற்சாகத்துல காட்டுல எங்கும் அங்கும் துள்ளி ஓடும் பொழுது இது தழைஞ்ச மரம், நான் வேகமா போனால் இது தலையில இடிக்கும் அப்படிங்கிற நினைவு கூட இல்லாமல் ராமர் வேகமாக அந்த லட்சியத்தை நோக்கி, மான் அல்லது முயல் லட்சியத்தை நோக்கி இவர் ஓடும் பொழுது பின்னாடியே வந்துருக்கக்கூடிய லட்சுமண சுவாமி அவருக்கு அந்த சிங்கத்தையோ புலிகையோ அடிக்கிறது நோக்கம் இல்லை. ராமர் போயில் இருக்கும் பொழுதோ அந்த ராமருடைய போகிற விளையாட்டு மும்முரத்துல எங்கேயாவது அந்த குச்சி கோல் குத்திடுமோ என்று நினைச்சு அவர் போகிற வேகத்துக்கு முன்னாடியே அந்த மரம் விழுந்துடுறாப்புல அம்பு கைவிடுவார். சுதந்திரமா இவரை விளையாடுவார். இப்படியே அவரோட போய் சாயங்காலம் திரும்பி வரும்பொழுது 2 குழந்தைகளும் குதிரையில ஜோடியா திரும்பி வருவார். அயோத்தியாவாசிகள்லாம் இதை பார்த்து ஆனந்தப்படுவார்கள். இப்படியே இவர்கள் உச்சிதமான வயசு கிரமத்தை அடைஞ்சு விவாகத்துக்கு உரியவர்களாக இருக்கிறார்கள். தசரதன் திருக்கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்படுறான். விவாகோச்சிதமான வயசுனா 42 வயசுன்னு நினைச்சுக்க வேண்டாம். அந்த காலத்துல 12 வயசு அப்படின்னு தெரியறது.
பொண்ணுக்கு வயசாயிடுத்து அப்படின்னு ஜனகன் கவலைப்பட்டான்னார். ஜனகன் கவலைப்படும் போது அந்த பொண்ணு சீதைக்கு 6 வயசு. ஆனாலும் அப்பவே சொல்றார் அவர், பதி சம்யோக சுலபம் வயோ திருஷ்டுவா துவேபிதா சிந்தாமபியகமத்தே தீனஹா வித்தநாசாதிவாதனஹா என்று அப்போதே ஜனகனுக்கு கவலை வந்துடுத்து. 6 வயசு சீதையை பார்த்ததுமே கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமே, வயசாயிடுத்தே நம்ம பொண்ணுக்கு அப்படின்னு கவலை வந்துடுத்து என்று அதிசயமா சொல்றார் வால்மீகி. தசரதனுக்கு அதை விட கவலை வந்துடுத்து. 12 வயசாயிடுத்தே நம்ம ராமனுக்கு, காலத்துல கல்யாணம் பண்ணிட்டா தேவையில்லையே அப்படின்னு தசரதனுக்கு கவலை வந்துடுது. ராமனுக்கு ஏற்ற நல்ல இடம் கிடைக்கணுமேனு. பொதுவா பெண்ணை பெற்றவர்கள் தான் எங்கேயுமே கவலைப்படுவா, பிள்ளை பெற்றவர்கள் நிம்மதியா தான் இருப்பார்கள். தசரதன் கவலைப்படுவானே அப்படின்னா ராமன் பரமசாத்விகனாச்சே, இவனுக்கு ஏற்றபடி அனுரூப ரூபா என்று சாத்தியான பெண்ணா இருந்தா தானே. எங்கேயாவது ஒரு துஷ்டையா வந்து வாச்சுதானா நம்ம மாத்துக்க நம்முடைய குடும்ப கௌரவங்கள் தெரிஞ்சு பழகணுமே. சத்தியம்னா தர்மம்னா அதுக்கு கட்டுப்படுற குடும்பமாச்சே. தெய்வ பக்தி முதலியவர்களா இருக்கக்கூடிய குடும்பத்துக்கு அது இல்லாத குடும்பத்துல ஒரு பொண்ணு வந்தா பாராயணத்துக்கு உட்கார்ந்தாலேயே கேலி பண்ண ஆரம்பிச்சிடுவா, பஜனேன்னு உட்கார்ந்தாலே அதை விட கேலி பண்ண ஆரம்பிச்சிடுவா. அந்த சமயம் எவ்வளவு இடைஞ்சல் உண்டோ அவ்வளவும் பண்ணுவா. அது மாதிரி ஒரு பொண்ணா வந்து நம்ம குடும்பத்துல வாச்சணுட்டா நம்ம பொண்ணுக்கு கவலைப்படுறதாவது ஒரு இடத்துல கொடுக்க போறோங்கிறது, பண்ணிக்கிறதாவது நம்ம ஆத்துலயே வச்சுக்க போறோங்கிறது. அதனால அதிக கவலை இதுலதான் படணும். அப்புறம் ஜென்மா பூரா அவஸ்தைன்னா ஆத்துல வச்சுக்கிறது சரியா அமையலைன்னாக்க விடவும் முடியாது, வச்சுக்கவும் முடியாது, அதுக்காக நாம் வெளியில கிளம்பிடவும் முடியாது, நம்மையும் பந்தப்படுத்தி விடுவாவா? இப்படி அவஸ்தைப்பட்டு இருக்கணுமே. இதெல்லாம் தசரதர் அப்பவே கவலைப்பட்டாரா, அவளுக்கு யோசனை பண்ணாரா, நல்ல இடமா அமையணுமே அப்படின்னு கவலைப்பட்டு இருக்கிறார். தன்னுடைய உபாத்தியாயர், பந்துக்கள், சிநேகிதர்கள் எல்லாரையும் அழைச்சு ஒரு சபையும் கூட்டி நம்ம ராமனுக்கு நல்ல இடத்துல கல்யாணம் ஆகணுமே அப்படின்னு பிரஸ்தாபிச்சிருந்தார். எதுவுமே குடும்பத்துல 10 பேருக்கு பிரஸ்தாபிக்கிறதானே கிரகஸ்த தர்மம். பிரஸ்தாபிச்சிருக்கிறார். சிந்தையாமாச தர்மாத்மா சோபாத்தியாய பாந்தவ. இப்படி சிந்திச்சுட்டே இருக்கும் பொழுது அபியாகச்சல் மகாதேஜா விஸ்வாமித்ரோ மகாமுனி. ஒரு மகாத்மா விஸ்வாமித்தர் வரார். சாதுக்கள் வரவே ஒரு நல்ல காரியத்தை நல்லபடி நடக்குங்கிறதுக்கு சூச்சனமா இருக்கு.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.